பாலஸ்தீனத்துல யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோட அறுநூத்தி நாலாவது நாளா இருக்குது. ஸோ இன்றைக்கும் பாலஸ்தீனத்துல கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ இன்றைக்கும் கொடூரமான வான்வழி தாக்குதல்களை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமா இஸ்ரேலிய துருப்புகள் நடத்தினாங்க. அதுல கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, முந்நூறு பேருக்கு மேல படுகாயம் அடைஞ்சிருக்காங்கன்ற முதல் கட்ட செய்தி வந்திருக்குது. ஸோ எந்தவித சமரசமும் இல்லாம இன்றைக்கும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல பொதுமக்களை கொண்டு குவிச்சிருக்கிறானுங்கன்ற எப்போதும் போல வர செய்தி இன்னைக்கு வந்திருக்குது. இரண்டாவது இன்னைக்கு என்னன்னா இன்னும் கொடூரமான ஒரு விஷயம் வந்திருக்குது. இது அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது இப்ப பாலஸ்தீனத்துல காசால சாப்பாடு உணவு எதுவுமே கொடுக்க முடியாத அளவுக்கு அந்த காசாவே சுத்தி வளைச்சு வச்சிருக்காங்க அப்படின்ற செய்திகள் எல்லாமே நம்ம பார்த்தோம். இனிமேல் உணவு விநியோகத்தை நாங்க தான் பண்ண போறோம், ஆஹ் இனிமேல் யூஎன்ஆர்டபிள்யூ அந்த மாதிரி பொது அமைப்புகள் கிட்ட நாங்க கொடுக்க மாட்டோம், இனிமேல் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்துதான் அந்த காசா மக்களுக்கு உணவு கொடுக்க போறோம். ஏன்னா ஹமாஸ் வந்து உணவுகளை திருடுறாங்கன்ற மாதிரி இந்த திருட்டு நாய்கள் ஹமாஸ் மேல பழிய போட்டு இந்த உணவுகளை நாங்க தான் கொடுக்க போறோன்ற மாதிரி பண்ணியிருந்தானுங்க. இன்னைக்கு என்ன பண்ணியிருந்தானுங்க, ரஃபா பகுதிகளில் எல்லா மக்களையும் வர வச்சிருக்கிறானுங்க. ரஃபா பகுதிகளில் வர வச்சு இந்த மாதிரி உணவு விநியோகம் உங்களுக்கு தரோம், நீங்க எல்லாம் வந்து வாங்கிக்கோங்கன்ற மாதிரி இந்த இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஆஹ் சேர்ந்து இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, எல்லாரையும் வர வச்சிருக்கிறானுங்க ரஃபா பகுதிக்கு. உடனே என்ன எல்லாம் பண்றாங்க, நமக்கு எல்லா அந்த மக்களுமே பசியோட இருக்கிறாங்க. ஒரு வேளை சாப்பாடு கிடைச்சிராதா, ஒரு வேளை தண்ணி கிடைச்சிராதா, என் பிள்ளைங்களுக்கு நான் கொடுத்துட மாட்டோமான்னு சொல்லிட்டு அந்த மக்கள் எல்லாமே வெறி பிடிச்ச மிருகங்கள் மேல இன்னைக்கு ஆயிருக்கிறாங்க. சோ அந்த மாதிரி பிச்சைக்கார நிலைமைக்கு ஆக்குனது யாருன்னா இந்த இஸ்ரேலிய நாய்கள் தான். சரி, உணவு விநியோகம் பண்றேன்னு சொல்லிட்டு ரஃபா பகுதிகளுக்கு எல்லா மக்களையும் வர வச்சு இன்னைக்கு ஓப்பன் ஃபயரிங் பண்ணிருக்கிறாங்க அந்த பொதுமக்கள் மேல. கிட்டத்தட்ட முப்பது பேர் அன்னைக்கு இந்த இடத்துல கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்திகள் வந்திருக்குது. அநியாயமா கொன்னு இருக்கிறாங்க. இன்றைக்கு சாப்பாடு கிடைச்சிராதான்னு சாப்பாடுக்காக வந்த முப்பது பேர் அன்னைக்கு அநியாயமா கொன்னு இருக்கிறானுங்க. அவங்க யாருமே ஹமாஸும் கிடையாது, எல்லாம் பொதுமக்கள். எனக்கு சாப்பாடு கிடைச்சிராதான்னு ஏங்கிட்டு வர பொதுமக்கள். அவர்கள் கண்ணுல அவ்வளவு ஒரு பசி மயக்கம், தண்ணீர் தாகம், என் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுறான்னு சொல்லிட்டு கதற. இந்த வீடியோ நான் கீழே, இந்த வீடியோட போட்டோஸ்ல நான் கீழே போடுறேன் பாருங்களேன். இதுல ஒரு அம்மா கதறி அழுகுறாங்க. இதோட வீடியோ என்னால ஃபுல்லா பிளே பண்ண முடியாது, ஏன்னா காப்பிரைட் இஷ்யூ வருன்றதுனால பிளே பண்ண முடியாது. நான் போட்டோஸ் மட்டும் போடுறேன் பாருங்களேன். இதுல அந்த அம்மா கதறி அழுகுறாங்க, தலையில அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. அவங்க என்னன்னா அந்த ஓப்பன் ஃபயரிங் பண்ணப்ப முப்பது பேர் கொல்லப்பட்ட உடனே அவர்களோட மாவு பாக்கெட்டுகள் எல்லாமே கீழே விழுந்துருச்சு. கீழே எல்லா மாவுமே கீழே சிதறி கிடக்கு. அந்த மாவெல்லாம் அள்ளி போடுறாங்க, மண்ணுல கிடந்த மாவை அள்ளி போடுறாங்க, தலையில அடிச்சுட்டு அழுகுறாங்க. ஏன்டா இப்படி அநியாயம் பண்றீங்க, எதுக்குடா எங்க கொல்றீங்க, என் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு இல்லாம துடிக்குதுடா, எல்லாமே என்னோட பிள்ளைங்க எல்லாமே சாப்பாடு இல்லாம பசியால துடிக்குதுடா, ஏன்டா இப்படி அநியாயம் பண்றீங்க நாய்ங்களான்னு சொல்லிட்டு அந்த அம்மா கதறி அழுகுற வீடியோவை கடவுளே அதெல்லாம் பார்க்கவே முடியலங்க. இந்த வீடியோலாம் இன்னைக்கு காலையில நான் பாக்குறேன், எல்லா வீடியோவும் வரிசையா வந்துகிட்டு இருக்குது. தாங்க முடியாத கொடூரமா இருக்குது மக்களே. ஐயோ ஐயோ, இந்த வீடியோலாம் நம்மளால கண்ணாலே பார்க்க முடியல. அவங்க கதறி அழுகுறாங்க, எங்க அம்மா மாதிரியே இருக்கிறாங்க. அப்படியே பாக்குறப்ப உண்மையாவே சொல்ல போனா அந்த அவங்கள பாக்குறப்ப அப்படியே எங்க அம்மா மாதிரியே இருக்கிறாங்க, கதறி அழுகுறாங்க. கொடூரங்கள். ஒரே விஷயம் என்னன்னா, இந்த நெத்தன்யாகு இன்னொரு எத்தனை வருஷம் உயிரோட இருப்பான், எத்தனை வருஷம் உயிரோட இருப்பான்? ஒரு இருபது வருஷம் உயிரோட இருப்பானா? இல்ல மேக்சிமம் ஒரு முப்பது வருஷம் உயிரோட இருப்பானா? ஏன் அவனுக்கு மரணம் வந்து நெருங்கவே நெருங்காதான்?
அவன் இவன் இவன் அல்லாஹ் நினைச்சானா, கடவுள் நினைச்சானா, ஒரு நரம்பை இழுத்து விட்டானா அவன் அப்படியே படுத்த படுக்கையே சேர்ந்துருவான், அல்லாஹ் கிட்ட போய் சேர்ந்துருவான். இவன் பண்ண அனைத்து பாவங்களுக்கும் எத்தனை குழந்தைங்களை கொன்னானோ அத்தனை குழந்தைகளுக்கும், ஐம்பதாயிரம் குழந்தைகளை கொன்றிருக்காங்கல்ல, இந்த ஐம்பதாயிரம் குழந்தை ஒரு ஒரு உயிருக்கும் நெத்தன்யாகு பதில் சொல்லுவான் இறைவன் கிட்ட. நம்ம எல்லாருமே அதை ஆழமா நம்புறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு ஒரு குழந்தைகளை கொன்னதுக்கும் நெத்தன்யாகு போய் கடவுள் கிட்ட கண்டிப்பா பதில் சொல்லுவான். அவனுக்கு உச்சக்கட்ட தண்டனை, அவனுக்கு பேச்சுவார்த்தையே கிடையாது. அவனுக்கு நேரா அவனுக்கு நரகம் கிடைக்கணும், கொடூரத்தை அனுபவிக்கணும். அவன் அதுக்கு முன்னாடியே இந்த உலக வாழ்க்கையிலே அவன் படணும், நெத்தன்யாகு சாகணும். அவனுக்கு அவன் வந்து எப்படி நான் அவன் அவனுடைய சாவு ரொம்ப கொடூரமா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. அவன் அனாதை பிணமா ஆகி நொந்து நூலாகி அவன் சாகணும். அவனுடைய சாவு உலக மக்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டா இருக்கணும்ன்றதுல, ஏன்னா அவன் கொன்ன ஒரு ஒரு சின்ன பிள்ளைங்களுக்கும் அவன் கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் பதில் சொல்லணும். இந்த உலகத்திலேயே அவன் பதில் சொல்லுவான். எல்லாருமே அந்த மக் அந்த அவங்களுக்கு அவனுக்காக துவா செய்யுங்க, எதிராக துவா செய்யுங்க. ஏன்னா நம்ம பல மக்களுக்கு என்ன ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது என்னன்னா, ஆஹ் துவா கேட்கறதுல என்ன யூஸ்ன்ற மாதிரி நிறைய பேர் யோசிக்கிறீங்க. நீங்க கேட்கிற ஒரு ஒரு துவாவையும் அல்லாஹ் கேட்டு கொண்டிருக்கிறான்றதை நம்புங்க. நீங்க கேட்கிற ஒரு ஒரு துவாவும் யாரும் நிராகரிக்கப்பட போறது கிடையாது. நீங்க கேட்கிற ஒரு ஒரு துவாவையும் அல்லாஹ் கேர்ஃபுல்லா எல்லாத்தையும் உற்று நோக்கிக்கிட்டு இருக்கிறான். அதை நல்லா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நீங்க கேட்கிற ஒரு ஒரு துவாவும் அங்க அந்த மக்களுக்கு கண்டிப்பாக போய் சேரும். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா போய் சேரும். உடனே நடக்கலைனாலும் கண்டிப்பா போய் சேரும். நீங்க கேட்கிற துவாவை அல்லாஹ் உன்னிப்பா கேட்டு கொண்டிருக்கிறான்றத நம்புங்க இன்ஷா அல்லாஹ். சோ இப்படிப்பட்ட ஒரு கொடூர சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்குன்ற செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. உடனே என்ன பண்ணிருக்கிறாங்க, ஹமாஸும் கொடூரமான தாக்குதல்களை நடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த பைத்துலாஹியா பகுதிகள் இருக்குது இது காசால, அதுல வந்து பதுங்கி இருந்து தாக்குதல்னு சொல்லுவாங்க. இப்ப பங்கருக்குள்ள இருப்பாங்க, உடனே வெளியே வந்து அட்டாக் பண்ணிட்டு மறுபடியும் பங்கருக்குள்ளே போயிடுவாங்க. அந்த மாதிரி அட்டாக் இன்னைக்கு பண்ணியிருக்கிறாங்க. இஸ்ரேல் துருப்புகள் பதிமூணு பேரை இன்னைக்கு கொன்னு கருவறுத்திருக்கிறாங்க ஆஹ் ஹமாஸ்ன்ற மாதிரி பார்க்கப்படுது. இரண்டாவது என்னன்னா, கான் யூனிஸ் பகுதிகளில் பலவிதமான விமானங்கள், அந்த வாகனங்கள் போயிட்டு இருந்திருக்குது. அந்த வாகனங்கள் மேல மோட்டார் குண்டு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க, ஷெல் தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. சோ இந்த மாதிரி தாக்குதல் நடத்தி அங்க ஒரு ஏழு ஒரு வாகனத்தை அழிச்சு கிட்டத்தட்ட ஏழு பேரை கொன்னு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி செய்திகளை இன்னைக்கு ஹமாஸ் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது முதல் கட்டமா பதிமூணு பேர், இரண்டாவது தாக்குதல்ல ஏழு பேர், கிட்டத்தட்ட இருபது இஸ்ரேலிய துருப்புகள் இன்னைக்கு கபருக்குள்ள அனுப்பப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற செய்திகள் வந்திருக்குது. கூடிய விரைவில் அந்த இருபது பேரும் அல்லாஹ்வை போய் அல்லாஹ்வை போய் சந்திப்பாங்கன்றதை நம்ம ஆழமா நம்புவோம் இன்ஷா அல்லாஹ். சோ இப்படிப்பட்ட தரமான சம்பவங்களை ஹமாஸும் பண்ணியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் பல கட்ட தாக்குதல்களை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ரஃபா பகுதிகளில், கான் யூனிஸ், இன்னும் பல பகுதிகள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்ற செய்திகள் இன்னும் வரல. இன்ஷா அல்லாஹ் அந்த செய்திகளும் வந்த உடனே நான் சொல்றேன். கிட்டத்தட்ட இருபது பேர் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா இஸ்ரேலிய துருப்புகள் கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்திகள் மட்டும் முதல் கட்டமா வந்திருக்கு. சோ அடுத்த செய்திகளை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அரபு நாடுகளோட லட்சணம் என்ன அப்படின்றத இந்த இந்த செய்தி இன்னைக்கு தெளிவா உணர்த்து நம்ம எல்லாருக்கும். என்னன்னா, இப்ப வெஸ்ட் பேங்க்ல பலவிதமான பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. வெஸ்ட் பேங்க்ல போயிட்டு நாங்க வந்து பகுதிகளை பிடிக்க போறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேலிய துருப்புகள் எல்லாமே ஆடிக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த பிரச்சனை வந்து நடந்துகிட்டு இருக்கிறப்ப இந்த அரபு நாடுகள் எல்லாம் சேர்ந்து நாங்க எப்படி அறுக்கிறோம் பாரு, எப்படி கிழிக்கிறோம் பாரு, நான் அப்ப போய் வெஸ்ட் பேங்க் விசிட் பண்ண போறோன்ற மாதிரி எல்லாம் பெரிய வீராப்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க. யார் யாரா அந்த சவுதி, கத்தார், யுஏஇ, அபுதாபி இவனுங்க எல்லாமே சேர்ந்து.
இந்த எல்லா நாட்டோட வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் என்ன பண்றானுங்கன்னா, நாங்க போய் வெஸ்ட் பேங்க் போய் விசிட் பண்ண போறோம், அங்க இருக்கிற அந்த முகமது அப்பாஸ்ன்ற கைக்கூலி இருக்கிறான்ல, இஸ்ரேலோட கைக்கூலி, அவனை போய் பார்க்க போறோம், அந்த பிரச்சனைகள் என்னன்னு கேட்க போறோன்ற மாதிரிலாம் பேசிட்டு பெரிய வீரா போட்டுட்டு இருந்தாங்க. சோ என்ன பண்றானுங்கன்னா, இந்த இந்த வெஸ்ட் பேங்க் ரமல்லாக்குள்ள போகணும் அப்படின்னா, அதாவது மஸ்ஜித் அல் அக்ஸா இருக்கிற பகுதிகளுக்குள்ள போகணும்னா இஸ்ரேல் மனசு வச்சாதான் முடியும். ஏன்னா இஸ்ரேலோட வான்பரப்பு யூஸ் பண்ணி தான் அந்த வெஸ்ட் பேங்க்கு போக முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு இதை தானே ஸ்ட்ரக்சரை தானே உருவாக்கி வச்சிருக்கிறாங்க அந்த நாட்டையும் பிடிச்சிக்கிட்டு. சோ இப்படி இப்படி இருந்தா மட்டும் தான் வெஸ்ட் பேங்க் உள்ள போக முடியும். உடனே அரபு நாடுகள் எல்லாம் என்ன பண்ணிருக்கிறானுங்க, நாங்க போய் வெஸ்ட் பேங்க்ல இருக்கிற ரமல்லாவை போய் நாங்க விசிட் பண்ண போறோம், மஹமூத் அப்பாஸை பார்க்க போறோம், உங்களோட வான்பரப்பை குடுங்கடா நாய்களான்னு கேட்டிருக்கிறானுங்க இந்த அடிமை அடிமை அரபு நாய்கள். உடனே என்ன பண்ணிருக்கிறானுங்க, செருப்ப சாணிலேயே முக்கி எல்லா அரபு நாடுகள் தலையிலும் பொட்டு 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 நடிச்சிருக்கிறானுங்க. உங்களுக்கு வான்பரப்பை நாங்க தர முடியாது, ரமல்லா பகுதிகளுக்குள்ள நீங்க என்ட்ராக்க கூடாதுன்னு இருக்கிறானுங்க. உடனே இந்த அரபு அடிமை நாய்கள் தலையாட்டிக்கிட்டு ஓகே சார்னு சொல்லி ரிட்டர்ன் போயிருக்கிறாங்கன்ற ஒரு கேவலமான அருவருக்கத்தக்க அரபு நாடுகள் எவ்வளவு ஒரு மோசமா போயிட்டாங்கன்ற சம்பவத்தை இதுல இருந்து நம்ம பார்க்கலாம். அதாவது இஸ்ரேல் என்ன பண்ணுவான்னா, ஏமன்ல இருக்கிற ஹூதிகள் அடிக்கிறதுக்கு சவுதியோட வான்பரப்பு யூஸ் பண்ணுவான், யூஏயோட வான்பரப்பு யூஸ் பண்ணுவான். அப்புறம் வந்து லெபனான்ல இருக்கிற ஹிஸ்புல்லாக்கள் அடிக்கிறதுக்கு சவுதியோட வான்பரப்பு யூஸ் பண்ணுவான், யூஏஇ அபுதாபி இவங்களோட வான்பரப்பு யூஸ் பண்ணுவான். அதே மாதிரி ஈரானை சில நேரத்துல அடிக்கிறதுக்கு சவுதியோட வான்பரப்பு யூஸ் பண்ணிப்பான். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை இந்த அரபு நாடு அடிமை நாடுகளை யூஸ் பண்ணி தான் இஸ்ரேல் கம்கமா சாதிச்சுக்கிட்டு இருந்தான், பல பேரை கொன்னுகிட்டு இருந்தான். ஈரானு, அப்புறம் வந்து ஏமன், ஹிஸ்புல்லா இவங்க எல்லாரையுமே இப்படிதான் கொன்னுகிட்டு இருந்தான். ஸோ இவர்களை அட்டாக் பண்றதுக்கு இவனுங்களோட வான்பரப்பை கொடுத்தானுங்களே இந்த அரபு அடிமை நாய்கள். இப்போ போய் பார்க்கணும், விசிட் பண்ணி பார்க்கணும்னு இவனுங்க அரபு நாடுகள் சொல்றப்ப உன் பா வான்பரப்பு நீ யூஸ் பண்ணவே கூடாதுன்னு தலையில அடிச்சு அனுப்பி விட்டுருக்காங்க இன்னைக்கு ஈரான், இது இஸ்ரேலு. எவ்வளவு பெரிய அவமானம் இல்ல இது. இவங்க இந்த சொல்ல போனா இந்த இந்த ஏமன், அப்புறம் வந்து இந்த லெபனான், ஈரான், இந்த மூன்று நாடுகள் தான் பாலஸ்தீனத்திற்காக போராடுறவங்க. அந்த மக்களை அழிக்கிறதுக்கு இஸ்ரேல் போறான்னா வான்பரப்பை கொடுத்துக்கிட்டு இருந்த அரபு அடிமை நாய்கள் தானே நீங்க. இன்றைக்கு போய் உங்களை விசிட் பண்ண விடுறானான்னு பாத்தீங்களா? அவ்வளவுதாங்க அரபு நாடுகள் இவ்வளவுதான் கேவலம். இவனுங்க எல்லாமே அஞ்சு நயா பைசாக்கு ஒரு மயிர் இலைக்கு புரோஜனம் கிடையாதுன்றது நம்ம இதுல இருந்தே நல்லா புரிஞ்சுக்கலாம். இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க அரபு நாடுகளோட லட்சணம். இஸ்ரேலுக்கு பயப்படுறானுங்க, பயந்து சாவுறானுங்க. ஒரு கண்ணனறிக்கை வெளிவிட மாட்டானுங்க, ஒரு தாக்குதல் கூட நடத்த மா ஒரு ஏன் ஒரு தடை கூட போட மாட்டாங்க. மேடையில வந்து இஸ்ரேல் இப்படி பண்ணிட்டுன்னு கூட சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுதான் இருக்குது அரபு நாடுகள் லட்சணம். எது எப்படி போனாலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். உங்களுடைய துவாக்கள் எதுவும் வீண் போகாது. நீங்க கேட்கிற ஒரு ஒரு துவாவையும் அல்லாஹ் உன்னிப்பா கேட்டுக்கிட்டு இருக்கிறான்றதை ஆழமா நம்புங்க இன்ஷா அல்லாஹ். இந்த அநியாயக்கார நாய்களுக்கு கண்டிப்பா ஒரு ஃபுல் ஸ்டாப் இறைவன் ஒப்பான்றதையும் ஆழமா நம்புங்க. சோ இப்படிப்பட்ட ஒரு அவமானகரமான செயல் வந்து இன்னைக்கு அரபு நாடுகளுக்கு நடந்திருக்குன்ற செய்திகள் வந்து மேலதிகமா இன்னைக்கு மிக முக்கியமான சம்பவம் ஒண்ணு நடக்க போகுது, ஒரு சந்தோஷமான சம்பவம் ஒண்ணு நடக்க போகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப சமீப காலமா தோஹா கத்தார்ல அமெரிக்காவுக்கும் ஹமாஸுக்கும் ஒரு சீஸ் ஃபயர் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு, நம்ம எல்லாருமே பார்த்தோம். சோ அது வந்து இப்போ ஒரு மாதிரியா போயிட்டு இருக்குன்ற விஷயங்கள் தான் வந்துருந்தது. இது என்னன்னா, இப்ப இஸ்ரேல் உள்ள வந்தா இந்த சீஸ் ஃபயர் அக்ரிமெண்ட்டை சொதப்பிடுவான்னு சொல்லிட்டு பெஞ்சமின் நெத்தன்யாகு இது உள்ளவே வர விடல அமெரிக்கா. நாங்களும் அமெரிக்காவும் ஹமாஸும் சேர்ந்து இந்த யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தையை முடிச்சுக்கிறோம், அதுக்கப்புறம் இதை இதை நீ இஸ்ரேல் கேட்டுதான் ஆகணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா நிறைய விதமான ப்ரெஷர்களை போட ஆரம்பிச்சாங்க. முதல்ல இந்த சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட்ல என்ன இருக்குன்னா, ஹமாஸ் தெளிவா சொல்லியிருந்தாங்க என்னன்னா, எங்களுடைய நாட்டை விட்டு இஸ்ரேல் துருப்பு உடனே வெளியே போயிடணும். முதல் கட்டமா அறுபது நாள் யுத்த நிறுத்தம் நடக்கும். முதல் நாள்ல அஞ்சு பணைய கைதி கொடுப்போம், அடுத்த கடைசி அறுபதாவது நாள்ல அஞ்சு பணைய கைதிகள் கொடுப்போம்னு ஒரு மிகப்பெரிய சூப்பரான மூவ் பண்ணியிருந்தாங்க. அதாவது முதல் நாள்ல தான் அஞ்சு கொடுப்போம், மீதி எல்லாம் நீ எப்படி நடந்துக்கிறேன்னு பார்த்துட்டு அறுபதாவது நாள்ல மீதி அடுத்த அஞ்சு பணைய கைதியை கொடுப்போம். இது ஓகேனா மட்டும்தான் அடுத்தடுத்தது சீஸ் ஃபயர் தொடரும். அது இல்லாம அறுபத்தி ஒன்னாவது நாள்ல இருந்து நிரந்தர யுத்த நிறுத்தம் நோக்கி போகணும். தற்காலிக யுத்த நிறுத்தம் எங்களுக்கு தேவை கிடையாதுன்றதை முதல்ல சொன்னேன். ஏன்னா தற்காலிக யுத்த நிறுத்தம் நடத்திட்டு அறுபது பேர் அழகா அமைதியா எல்லாத்தையும் அஞ்சு அஞ்சு பேரை வாங்கிட்டு அறுபது நாள் கடத்திட்டு அறுபத்தோராவது நாள் கொடூரமான தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சாங்க. பணைய கைதி இருக்கிற வரைக்கும் தான் ஹமாஸுக்கு பாலஸ்தீன் மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு பிளஸ் பாயிண்ட். அது அதுவும் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் கொடூரமான தாக்குதல்கள் நடத்த ஆரம்பிச்சிருவாங்க, குண்டு எல்லா இடத்துலயும் போட ஆரம்பிச்சிருவான். சோ இதெல்லாம் அவங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டு தான் முதல் அஞ்சு பணைய கைதி முதல் நாளும் அடுத்த அறுபதாவது நாள் தான் அஞ்சு பணைய கைதியும் கொடுப்போம். இதற்கு நடுவுல ஒரு பதினெட்டு பிணங்கள் இருக்குது, இஸ்ரேலோட பணைய கைதிகள் பிணங்கள் இருக்குது. அதை இந்த இடைப்பட்ட நாள்லையும் கொடுத்துருவோம். மத்த பத்து பேரையும் பதினெட்டு பேரையும் நாங்க வந்து அடுத்த இதை தான் கொடுப்போம். ஏன்னா மொத்தமே ஒரு ஐம்பத்தி எட்டு பேர் தான் இருக்கிறாங்க. அதுல வந்து முதல் கட்டமா இந்த அறுபது நாள்ல பாதி பேரை கொடுத்துருவாங்க, மீதி நிரந்தர யுத்த நிறுத்தத்தை நோக்கி போறப்ப மீதி பாதி பேரை கொடுத்துருவோன்ற மாதிரி தெளிவான விஷயத்த சொல்லிட்டாங்க. ஏன்னா இது வந்து நிரந்தர யுத்த நிறுத்தத்தை நோக்கி போகணும். எங்களுக்கு உணவு, மருந்து, தண்ணீர் எதுவுமே இனிமேல் தடை இல்லாமல் எங்களுக்கு வரணும். கட்டுமான பொருட்கள், இதுதான் ஒரு சூப்பர் பாயிண்ட். காசாவை ஒட்டு மொத்தமா இடிச்சு வச்சிருக்கிற அதுக்கான அத்தனை கட்டுமான பொருட்களும் காசாக்குள்ள வரணும். எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான அனைத்து வேலைகளும் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்றைக்கு ஒரு மிக சூப்பரான விஷயத்த பேசியிருக்கிறாங்க. மேலதிகமா இனிமேல் காசாவை ஹமாஸ் தான் ஆளும், காசா மக்கள் தான் ஹமாஸ் தான் இனிமேல் பாலஸ்தீனத்தை ஆள போது, இதுல வேற எவனும் நடுவுல வரக்கூடாது, எங்க மக்களை நாங்க பாத்துக்க தெரியுன்ற மாதிரி நெத்தி அடி கோரிக்கைகளை ஒரு இதா வச்சு ஒரு கோரிக்கையா வச்சு சமாதான பேச்சுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஹமாஸ் வந்து அமெரிக்காட்ட கொடுத்தாங்க. அமெரிக்காவுடைய விட்காஃபும் ட்ரம்பும் தான் இதை நிறைய ஆராய்ந்து பார்த்தாங்க. சோ எப்படி நடந்ததுன்னு தெரியல. இஸ்ரேல் கூட சில மாற்றங்கள்லாம் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா அதுல நிரந்தர இது நிறுத்தம் பேச்சே இல்ல, தற்காலிக இது நிறுத்தம் மாதிரி தான் இஸ்ரேல் நேக்கா அதை கொண்டு போறான். பணைய கைதியை வாங்கினதுக்கு அப்புறம் கொண்டு குவிக்கிறதுக்கான பிளான்ல தான் அவன் இதெல்லாம் பண்றான்ற மாதிரி பல கட்ட செய்திகள் வந்திருக்குது. ஆனா ஹமாஸ் இப்ப என்ன சொல்றாங்கன்னா இது வந்து நிரந்தர யுத்த நிறுத்தத்தை தான் நோக்கி போகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க நமக்கு வந்துட்டு ஆயிரம் பேசலாம், ஆனா அந்த களத்துல இருந்து போராடுற ஹமாஸுக்கு எல்லாமே தெரியும், எப்படி மூவ் பண்ணணுன்றதெல்லாம் தெரியும் அவங்களுக்கு. ஸோ இன்ஷால்லா நம்புவோம், இது நிரந்தர யுத்த நிறுத்தத்தை நோக்கி தான் போகுதுன்றதை நம்புவோம் இன்ஷால்லா. எனக்கு தெரிஞ்சு இது இன்னைக்கு இல்ல நாளைக்குள்ள எனக்கு தெரிஞ்சு வந்து நல்ல நல்ல செய்தி வரும்ன்ற மாதிரி தான் டொனால்ட் ட்ரம்ப் விட்காஃபும் சொல்றாங்க, ஹமாஸும் சொல்றாங்க. இன்ஷால்லா என்ன நடக்குதுன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். அந்த மக்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்குமா? அந்த மக்கள் ஒரு சுதந்திர நாடா அவங்களோட பல கட் பல நாளா துடிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த சுதந்திரத்தை அவங்க அனுபவிக்க போறாங்களா, அந்த அப்பாவிகள் அனுபவிக்க போறாங்களான்றத இன்ஷால்லா நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். இறைவன் கிட்ட எல்லாருமே துவா செய்யுங்க இன்ஷால்லா.
மேலதிகமா இன்னொரு ஒரு மகிழ்ச்சியான விஷயம் வந்துருக்குது. என்னன்னா, இப்ப இஸ்ரேல்ல வந்து நிறைய ராணுவ வீரர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, இவங்க எல்லாருமே இப்ப நாங்க யுத்தத்துக்கு போக மாட்டோம்னு சொல்லிட்டு அடம்பிடிச்சிட்டு இருக்கிறாங்க, சின்ன புள்ள மாதிரி. அந்த ரிசர்வ் ஃபோர்ஸஸ் சொல்லுவாங்க. ரிசர்வ் ஃபோர்ஸஸ்னா என்னன்னா, அவங்க வந்து ராணுவ வீரர்கள் கிடையாது. ரிசர்வ் ஃபோர்ஸஸ்னா எப்ப ராணுவத்துல ஆள் தேவைப்படுது அந்த ரிசர்வ் ஃபோர்ஸ்ல இருந்து ஆள் எடுத்து யுத்தத்துக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த ரிசர்வ் ஃபோர்ஸஸ்ல உள்ள இன்னைக்கு பல பேர் என்ன பண்றாங்க, நான் யுத்தத்துக்கே போக மாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன விஷயம்னா, அங்க பொதுமக்களை நீங்க கொல்றீங்க, அநியாயமா கொல்றீங்க, ஒரு இன அழிப்பை செய்றீங்க, குழந்தைகளெல்லாம் கொல்றீங்க, இதை பார்த்துக்கலாம் நாங்களால யுத்தத்துக்கு போயிட்டு அந்த பாவத்தை எங்களால சம்பாரிச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் மனிதாபிமானம் உள்ளவர்கள் இருக்கிறாங்க. அந்த மிருக கூட்டத்திலையும் சில மனிதர்கள் இருக்கிறாங்கன்ற மாதிரி இன்றைக்கு இன்னும் பல ரிசர்வ் படையில உள்ளவங்க எல்லாமே வேலையை ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்கன்ற செய்தியை என்பிசி நியூஸ் ஏஜென்சி இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா சொல்லிட்டு இருக்கிறாங்கன்ற செய்திகளை பார்க்க முடியுது. நம்ம வீடியோக்குள்ள பாக்குற பல சகோதரர் என்ன பண்றீங்கன்னா, மாற்று மத சகோதரர்கள் ஹமாஸ் ஜெயிக்கிறாங்க, இஸ்ரேல் தோத்துக்கிட்டு இருக்குன்ற செய்திகளை ஏற்க முடியாம நீ வந்து பொய்யான செய்தியை பரப்புறன்னு சொல்லிட்டு பல பேர் சொல்றீங்க. நான் எந்த செய்தி சொன்னாலும் அது எந்த நியூஸ் சேனல்ல வந்ததுன்றதை நான் தெளிவா சொல்றேன். இந்த செய்தி என்பிசில வந்திருக்குது. இன்னைக்கு ஹமாஸ்னா இஸ்ரேல் பல பேரை கொன்னாங்க, உணவு கொடுக்குறோன்னு அந்த வீடியோக்கள் எல்லாமே நான் கீழே போ அந்த போட்டோஸ் எல்லாம் போட்டிருந்தேன்னா அவரோட ஒரிஜினல் வீடியோ அல்ஜசீராவே வெளியிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துட்டு படிச்சுட்டு தான் உங்ககிட்ட வந்து சொல்றேன். இன்ஷா அல்லாஹ் நான் எந்த விதமான பொய் செய்தியும் பரப்பவில்லை. ஹமாஸ் ஜெயிச்சிட்டு இருக்கிறாங்க, பாலஸ்தீனம் ஜெயிச்சுக்கிட்டு இருக்குது, இஸ்ரேல் அழிவை நோக்கி போய்கிட்டு இருக்குது. இஸ்ரேலுக்குள்ளேயே பலவிதமான ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நெத்தன்யாவுக்கு எதிராக நடந்துகிட்டு இருக்கு. எல்லாம் இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நம்முடைய துவா பர துவா தான் காரணம். இனிமேல் மேன்மேலும் துவா செய்யுங்க. நம்முடைய ஆழமா சொல்றேன், நல்லா கேளுங்க. நம்மளுடைய துவாவை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தெளிவா கேட்டுக்கிட்டு இருக்கிறான். நேரம் கொடுத்து நீங்கள் பேசுறதை கேட்டுக்கொண்டிருக்கிறான்றத ஆழமா நம்புங்க. இந்த அநியாயக்காரர்களுக்கு அழிவு இன்ஷா அல்லாஹ் வரும். எது எப்படி போனாலும் இந்த மாதிரி செய்திகள் தான் இன்னைக்கு பாலஸ்தீனத்தை சுத்தி வந்திருக்குது. இந்த இந்த சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் நல்ல விதமா முடியணும் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், அந்த மக்களும் நம்மளை போல நிம்மதியா வாழ வேண்டும் என்ற கோரிக்கைகளோட நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.